திருவண்ணாமலையில் மாற்றுத்திறனாளிகளின் பசியை போக்கும் வகையில் தனது சொந்த செலவில் உணவளித்து மாற்றுத்திறனாளிகளுடன் மாவட்ட ஆட்சியர் அமர்ந்து உணவருந்திய நிகழ்வு காண்போரை நெகிழ்ச்சி அடைய வைத்துள்ளது. திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் அமைந்துள்ள மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகத்தில் ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமையன்று திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள திருவண்ணாமலை, செய்யாறு, வந்தவாசி, ஆரணி, செங்கம், போளூர், கீழ்பெத்தூர், சேத்துப்பட்டு உள்ளிட்ட பல்வேறு ஊர்களில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கு வேண்டிய உதவிகளை பெறுவதற்காக மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் அலுவலகத்திற்கு வருகை புரிந்து கோரிக்கை மனுக்களை அளித்து கோரிக்கைகளை நிவர்த்தி செய்து வருகின்றனர். இந்த நிலையில் திருவண்ணாமலை மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான செயற்கைக்கால் வழங்குதல், காது கேளாதவருக்கு கருவி வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. மாற்றுத்திறனாளிகள் அலுவலக வாயிலில் அமர்ந்திருந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான மருத்துவ வசதிகள், அடிப்படை வசதிகள் முழுமையாக வழங்கப்படுகிறதா என ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட ஆட்சியர் கால் இல்லாத மாற்றுத்திறனாளிகளுக்கு புதிய செயற்கைக்கால் வழங்கியும் புதியதாக செயற்கைக்கால் வேண்டும் என மனு அளித்துள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு அளவீடு அளக்கும் பணியையும் ஆய்வு மேற்கொண்டார். மாவட்டத்தின் கடைசி எல்லையில் இருந்தும் வந்திருந்த மாற்றுத்திறனாளிகளின் பசியை போக்கும் வகையில் தனது சொந்த செலவில் மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் உணவு ஏற்பாடு செய்து மாவட்ட ஆட்சியரே மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவை பரிமாறினார். இதனைத் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளுடன் அமர்ந்து மதிய உணவையும் அவர் உட்கொண்டது காண்போரை நெகிழ்ச்சியடைய வைத்துள்ளது.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் இன்றைய தினம் மாற்றுத்திறனாளிகளுக்கான முகாமானது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்று வருகின்றது. இம்முகாமில் ஒரே குடையின் கீழாக அனைத்து மருத்துவர்களும் இங்கே வருகை புரிந்து, உதாரணமாக அவர்களுக்கு தேவையான எலும்பு சிகிச்சை மருத்துவர், உளவியல் மருத்துவர், குழந்தைகள் நல மருத்துவர், கண் போன்ற காது ஆகியவற்றிற்கான மருத்துவர்கள் இங்கே வருகை புரிந்து அவர்களது கோரிக்கைகளை ஏற்று அவர்களுக்கு பரிசோதனை செய்து தேவையான மருத்துவ சான்றிதழ்கள் வழங்கப்படுகின்றது. அது மட்டுமின்றி UDID card, தேசிய அடையாள அட்டை, முதலமைச்சருடைய விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்ட அட்டை, ஆதார் போன்றவைகள் ஒரே கூடையின் கீழாக அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. வருகின்ற காலங்களில் ஒவ்வொரு வட்டம்தோறும் முகாமானது நடத்தப்பட்டு தொடர்ந்து அவர்களுக்கு அந்தந்த வட்டத்திலேயே மருத்துவர்களை கொண்டு ஆய்வு செய்து அங்கேயே அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும். அது மட்டுமின்றி இன்றைய தினம் செயற்கை கைகால் வழங்குவதற்கான முகாமானது நடத்தப்பட்டு அதில் 40 நபர்கள் கலந்து கொண்டிருக்கின்றனர்கள். அளவீடுகள் செய்யப்பட்டுள்ளது. விரைவாக ஒரு மாதத்திற்குள் அவர்களுக்கு செயற்கை கைகால்கள் வழங்கப்படும். அது மட்டுமின்றி வருகை புரிந்திருக்கின்ற அனைத்து மாற்றுத்திறனாளிகள் மற்றும் அவருடன் உடன் வந்திருக்கின்ற காப்பாளர்கள் அனைவருக்கும் மதிய உணவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது.
இப்போ 2020ஆம் ஆண்டு இந்த மாற்றுத்திறனாளிகளுக்காக ஆட்சியராக இருந்த கந்தசாமி இறைவனின் சமையல் அறைன்னு சொல்லிட்டு இங்கே ஓப்பன் பண்ணி எல்லாம் ஃப்ரீயாக food டிஸ்ட்ரிபியூட். கடந்த 3 இயர்ஸ், பாஸ்ட் 3 இயர்ஸ் இது க்ளோஸ் பண்ணி அவர் இருக்கும்போதே வந்து அரௌண்ட் 5 லேக்ஸ் கிட்ட எங்க டெபாசிட். நீங்க புதுசாக வந்திருக்கிறீங்க, உங்களால மாற்றுத்திறனாளிகளுக்கு விடிவு காலம் ஏற்படுமா?
நிச்சயமாக ஏற்கனவே பணிபுரிந்த 2 மாவட்டங்களிலும் ராணிப்பேட்டை மற்றும் திருப்பத்தூர் ஆகிய 2 மாவட்டங்களிலும் அவர்களுக்கு வாரந்தோறும் நடத்தப்படுகின்ற முகாம்கள், அது மட்டுமின்றி முகாம்கள் வேறு எங்கேனும் மாவட்ட தலைமையிடத்தை தவிர்த்து வேறு எங்கேனும் நடத்தப்படுகின்ற முகாம்களிலும் அவர்களுக்கு அனைத்து உணவு வகைகளும் வழங்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் தொடர்ந்து இங்கு செயல்படுத்தப்படும்.
இந்த கேம்ப்ல எவ்வளோ பேர் கலந்துருக்காங்க?
இன்றைக்கு கேம்பில் 437 நபர்கள் இதுவரை கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அடையாள அட்டை கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். நமக்கு அநேகமாக எஃப்ஏ எண்டில் தான் தெரியும் ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ அடையாள அட்டை கொடுத்துருக்குறோம், இல்லை அவங்களுக்கு தேவையான மற்ற உதவிகள் தேவைப்படும், பேங்க் லோன் தேவைப்படும், இல்லை அவங்களுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஏர்லி இன்டர்வென்ஷன் சென்டரில் சில பேரை சேர்க்குற மாதிரி இருக்கும், சைக்காட்ரிக் சிகிச்சை தேவைப்படுற மாதிரி இருக்கும். அதை ஐடென்டிஃபை பண்ணி பார்ப்போம். சில பேருக்கு தொடர் நடவடிக்கை மேற்கொள்ளுவோம். இப்போ லோன் கேட்குறான், லோன் கேட்கறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அவங்கள ஃபார்வர்ட் பண்ணி பேங்க்கையும் ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு லோனும் கொடுக்க வைப்போம். இன்கேஸ் வந்து சில பேருக்கு வந்து வெஹிக்கிள் தேவைப்படும். அந்த வெஹிக்கிள் இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணி அதில் மாற்றுத்திறனாளிக்கு ப்ரையாரிட்டி யார் இருக்கணும் அவங்களுக்கு முதல் முன்னுரிமை கொடுத்து அவர்களுக்கு வழங்கப்படும். தொடர்ந்து அவர்களுக்கு மற்ற உதவிகளும் வழங்கப்படும்.
ரெண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்து போக மெயின் ரோட்ல இருந்து ரெண்டு பேட்டரி கார் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
பில்டிங் ஓப்பன் பண்ண
இப்போ அது இல்லாததுனால ரொம்ப சிரமப்படுறாங்க.
இல்லை, அந்த 2 பேட்டரிக்கார நான் இப்போ செய்தித்தாள்லையும் வந்ததை பார்த்தேன். அதை உடனடியாக நம்ம ரிப்பேர் செஞ்சுட்டு நடைமுறைக்கு கொண்டு வரப்படும் அவங்களுக்கு.
மாற்றுத்திறனாளிகள் வந்து சைக்கிள் காற்று இல்லாமல்.
இல்லை, சில நேரங்களில் பார்த்தோம்னாக்கா வந்து காற்று பார்த்துட்டு கொடுப்போம். சில நேரம் வந்து கொடுத்துருக்கின்ற நேரத்தில் வந்து இல்லாமல் போயிருக்கலாம். பட் எல்லா நேரங்களையும் அந்த மாதிரி கொடுக்க வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரி இருந்துச்சுனாக்கா அதை சரி செய்யும்.